பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்த ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த மதுசூதன ராவ் உடலுக்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அஞ்சலி செலுத்தினார். பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்த ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த மதுசூதன ராவ் உடல் விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தது. அவரது உடலுக்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த துயரச் சம்பவத்திலும் சிலர் மலிவான அரசியல் செய்வது வருத்தமளிப்பதாக தெரிவித்தார்.
இந்த நெஞ்சை உருக்கின்ற சம்பவம் உண்மையிலே பதட்டமடைய வைக்கிறது. இதையும் அரசியல் பேசுகிறார்கள். இது என்னவென்று சொல்வது என்று தெரியவில்லை. நாடு தேசம் என்ற உணர்வு இல்லாமல் சில பேர் பேசுகிறார்கள். இதை மக்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இறந்தவர்கள் குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை அனுதாபத்தையும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்வதோடு அவர்கள் ஆன்மா இறைவனுடைய சேர நாங்கள் இறைவனை வேண்டுகிறோம்.